மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் சமூக நீதி மாணவர் இயக்கம் சார்பாக பெருநாள் விருந்து புத்தகம் வெளியீட்டு விழா மற்றும் சமய நல்லிணக்க கருத்தரங்கம் மமக மாநில அமைப்பு செயலாளர் ஆமீன் தலைமையில் முனைவர் பேராசிரியர் ஹாஜகானி முன்னிலையில் அவர் எழுதிய பெருநாள் விருந்து என்ற புத்தகம் மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் வெளியிட பட்டிமன்ற வேந்தர் திருவாரூர் சண்முக வடிவேல், திருக்குறள் பேரவை சிவசங்கரன், தமிழ்ச்சங்கம் ஜெனிஃபர் பவுல்ராஜ் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். இவ்விழாவில் SMI மாவட்ட செயலாளர் இப்ராஹிம் ராவுத்தர், மமக மாவட்ட செயலாளர் முபாரக் அலி, நன்னூல் பதிப்பகம் கவிஞர் மணலி அப்துல் காதர், மமக நகர செயலாளர் நிஜார் அகமது, தமுமுக மாநில செயலாளர் தைக்கால் முபாரக் உள்ளிட்டோர் சமய நல்லிணக்க கருத்தரங்க விழாவில் கலந்து கொண்டு பேசினர். ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் தமிழர் அதிகாரம் கட்சியின் சார்பில் கட்சியின் மாநில தலைவர் அழகர்சாமி பாண்டியன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பூர்வ தமிழ்குடி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை SP பட்டியலில் இருந்து வெளியேற்ற கோரியும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து தமிழ் சமூகங்களுக்கும் உரிய இடப்பங்கீடு வழங்க வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பட்டியலிலிருந்து வெளியேற்றியிருப்பதாக மத்திய மாநில அரசுகள் தொடர்ச்சியாக ஏமாற்றி வருவதாகவும், வரும் சட்டமன்ற தேர்தலில் SP பட்டியலிலிருந்து வெளியேற்றும் கட்சியை ஆதரிப்பதெனவும் மாநில தலைவர் அழகர்சாமி பாண்டியன் தெரிவித்தார். தமிழக அரசு சார்பில் உலகம் உங்கள் கையில் என்ற திட்டத்தின் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சியாக மயிலாடுதுறை அருகே மூவலூர் கிராமத்தில் உள்ள ஏழுமலையான் தொழில் பயிற்சி மையத்தில் 101 மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மயிலாடுதுறை MLA ராஜகுமார் கலந்து கொண்டு மடிக்கணினி வழங்கி சிறப்புரையாற்றினார். மாணவர்களுக்கு தமிழக அரசு பல்வேறு சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக திட்டங்களை எடுத்துரைத்து MLA பேசினார். தமிழக அரசின் திட்டங்களை பெற்று மாணவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் கல்வி நிறுவன தலைவர் ரவி, துணைத் தலைவர் ராகவ் தினேஷ், முதல்வர் முருகானந்தம், மேலாளர் துரை சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். நமக்கு எதிராக இருக்கும் உயிரும் நம் உயிரை போன்றது என்கிற எண்ணம் ஏற்பட்டால் நாம் இறைத்தன்மையை அடையலாம். தஞ்சையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உச்ச நீதிமன்ற நீதிபதி மகாதேவன் உருக்கமான பேச்சு. தஞ்சையில் தனியார் மருத்துவமனை நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய உச்ச நீதிமன்ற நீதிபதி மகாதேவன், வாழ்க்கையில் எந்தவிதமான வாழ்க்கையும் வசதிகளும் மனிதர்களுக்கு ஏற்படலாம். நம் வாழ்க்கையை இயற்கை நிர்ணயம் செய்கிறது. கல்வி பெறலாம், உயர் பதவிகளை பெறலாம். உங்கள் வாரிசுகளுக்கு 50 ஆண்டுகளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி தரலாம். ஆனால் உங்களுக்கு எதிராக இருக்கும் உயிரையும் நம் உயிரை போன்றது என்ற எண்ணம் எப்பொழுது ஏற்படுகிறதோ அந்த சிந்தனை வரும்பொழுதுதான் நான் என்கிற எண்ணத்திலிருந்து விலகி இயற்கையை இறையை நோக்கிய பயணத்திற்கு செல்லலாம்.
இந்துவாகவோ இஸ்லாமியர்களாகவோ கிறிஸ்தவர்களாக இருக்கலாம் என்றவர் நம் எதிரே இருக்கும் உயிரையும் நமது உயிர் போன்று நினைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். தேனி மின் பகிர்மானத்தை கண்டித்து அம்பேத்கர் எம்ப்ளாயீஸ் யூனியன் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி பங்களாமேடு பகுதியில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தேனி மின் வாரியத்திற்கு எதிராகவும் மின் வாரிய செயற்பொறியாளருக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டத்தில் உள்ள துணை மின் நிலையத்தில் பணியில் ஈடுபடும் கேங்மேன் மற்றும் மின்மேன் ஆகிய ஊழியர்களுக்கு முறையான பாதுகாப்பு வசதி ஏற்படுத்தி கொடுக்காமல் பணியில் ஈடுபடுத்தும் உதவி செயற்பொறியாளர்களின் கவனக்குறைவால் உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகிறது. ஜாதி ரீதியாக செயல்பட்டு உதவி செயற்பொறியாளர் மீது நடவடிக்கை எடுக்காத மேற்பார்வை செயற்பொறியாளர் மீது தமிழக அரசின் மின்சார வாரியம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி பகிர்மான மேற்பார்வை செயற்பொறியாளரை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் சங்கம் சார்பில் மாநில செயற்குழு கூட்டம் தேனியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. அரசு அலுவலர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்த தமிழக முதலமைச்சர் பாராட்டு விழா, ஓய்வு பெறும் அரசு அலுவலர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா மற்றும் செயற்குழு கூட்டம் ஆகிய முப்பெரும் விழா இந்த கூட்டத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அரசு அலுவலர்களின் கோரிக்கைகள் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் மாநில தலைவர் அமிர்தகுமார் கூறுகையில், பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்ற கோரி 23 ஆண்டுகளாக போராடி வந்த தங்களுக்கு தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்த முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அரசு பள்ளி ஆசிரியர்களின் சம்பளத்தில் 10% பிடித்தம் செய்து ஓய்வூதியம் வழங்குவதில் எங்களுக்கு முரண்பாடு உள்ளது. எனவே பங்களிப்பில்லாத ஓய்வூதியத்தை அரசு வழங்க வேண்டும். சத்துணவு, அங்கன்வாடி உள்ளிட்ட சிறப்பு காலமுறையில் பணியாற்றும் பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்து குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் ஓய்வூதியம் உயர்த்தி வழங்க வேண்டும். மேலும் நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்றித் தர வேண்டும் என தெரிவித்தனர்.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவமனையில் கிட்னி செயலிழந்த 3 நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இவர்களுக்கு ராமநாதபுரம், கோயம்புத்தூர் பகுதியிலிருந்து மூளைச்சாவு அடைந்தவர்களின் உடல் உறுப்பு தானம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மேல்மருவத்தூர் மருத்துவமனைக்கு 3 சிறுநீரகம் ஆம்புலன்ஸ் மூலமாக சாலை மார்க்கமாக 24 மணி நேரத்திற்குள் கொண்டு வரப்பட்டு மேல்மருவத்தூரில் அனுமதிக்கப்பட்டிருந்த 12 வயதுக்குட்பட்ட சிறுமி மற்றும் 2 பேர் சிறுநீரகம் மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டது. இதில் 3 பேருக்கும் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்த நிலையில் சிறுநீரகம் பொருத்தப்பட்டு நலமுடன் உள்ளதாக மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் ரமேஷ் தெரிவித்துள்ளார். மாற்று அறுவை சிகிச்சையானது செய்யப்பட்டு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவமனை தற்போது மாற்று அறுவை சிகிச்சையில் மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர் எனவும் தெரிவித்தார். இதுபோன்ற பொதுமக்கள் உடல் உறுப்பு தானம் செய்து முன்வர வேண்டும், இதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என தெரிவித்தார்.
பொதுமக்களிடையே உடல் உறுப்பு தானம் செய்ய முன்வர வேண்டும் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று கூறினார். இந்நிகழ்வில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவமனையின் மருத்துவர்கள் கபாலி, நீலமேகம், பிரபு, காஞ்சி, ரமேஷ்ராஜ், குமரேசன், வசீகரன், ராஜ்குமார் உள்ளிட்ட மருத்துவர்கள் உடனிருந்தனர்.
இது மிகவும் சேஃபா கொண்டு வந்து இந்த இங்க இருக்க நோயாளிகளுக்கு அதை பொருத்தி செஞ்சிருக்கன்றது ஒரு பெரிய பிரேக் த்ரூ தான் இந்த மருத்துவமனைக்கு. இது அனைவரும் இதை தெரிஞ்சு கொண்டு உங்கள் உடல் உறுப்புகளையும் நீங்கள் தானம் செய்ய முன்வர வேண்டும். அதற்கான பேப்பர், அந்த டொனேஷன் ஃபார்ம் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இந்த விழிப்புணர்வை நம்ம மேலும் பல பேருக்கு கொண்டு போய் சேர்த்து நிறைய நோயாளிகள் பயன்பெற வேண்டும் என்பதுதான் இந்த பிரஸ் மீட்டினுடைய நோக்கமாக நான் கருதுகிறேன்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபையில் 155வது தைப்பூச ஜோதி தரிசன பெருவிழா நடைபெற்று வருகிறது. இன்று இரவு 7 மணி ஜோதி தரிசனத்தின் போது திரைப்பட பின்னணி பாடகர் வேல்முருகன் சத்தியஞான சபையில் ஜோதி தரிசனம் செய்து வழிபாடு நடத்தினார். பின்னர் திருவருட்பா பாடல்களை பாடிய வேல்முருகனை செய்தியாளர்கள் சந்தித்த பொழுது வடலூர் வள்ளல் பெருமானின் அருளை பெற்றார் எதை வேண்டுமானாலும் வெல்லலாம். நாட்டுப்புற கலைஞராக கலைமாமணி விருது வாங்கியிருந்தாலும் திரை இசை பாடல்களுக்கான அங்கீகாரம் இல்லாமல் இருந்த பொழுது கடந்த ஆண்டு எனது சொந்த குரலில் பாடிய திருவருட்பா இசையை வெளியிட்டு வள்ளல் பெருமானிடம் வேண்டிக் கொண்டதாகவும், இந்த ஆண்டு தைப்பூச ஜோதி தரிசன பெருவிழாவில் தமிழக அரசின் 2016ஆம் ஆண்டுக்கான சிறந்த பின்னணி பாடகர் விருது கிடைக்கப் பெற்றுள்ளதாகவும் கூறினார்.
கடலூர் மாவட்டம் திருப்பாதிரி புலியூர் கம்பியம்பேட்டையில் திரு அருட்பிரகாச வள்ளலாரின் தைப்பூச தினத்தினை முன்னிட்டு 3ஆம் ஆண்டு அன்னதான விழா நடைபெற்றது. மதியம் 1 மணி அளவில் 2000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. தைப்பூச அன்னதான விழாவில் ஏராளமானோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியினை வள்ளலார் எலக்ட்ரிக்கல் மற்றும் KPS catering இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா குத்தாலம் ரயில்வே தோப்பு தெருவில் அமைந்துள்ள திரு அருட்பிரகாச வள்ளலார் ஆலய 52ஆம் ஆண்டு தைப்பூச அன்னதான விழா நடைபெற்றது. பகல் 11 மணியளவில் தீப ஆராதனை நடைபெற்று பின்னர் மதியம் 1 மணி அளவில் 2000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வும் சிறப்பாக நடைபெற்றது. தைப்பூச அன்னதான விழாவில் ஏராளமானோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சி ரயில்வே தொகுப்பு தெருவாசிகள், வள்ளலார் இளைஞர் நற்பணி மன்றம், சன்மார்க்க அன்பர்கள் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.